வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, சினை மாடுகளில் பார்த்தீங்கன்னா மடிநோய் வருமா? அதாவது பால் கறவை கறக்கக்கூடிய மாடுகளில் மடிநோய் வர்றது இயல்புங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சினை மாடுகளில் மடிநோய் வருமா? கட்டாயமாக வருமுங்க. சினை மாடுகளில் நான் இது வரைக்கும் பார்க்கல. ஆனால் என்னோடய மாடில் இப்போ கிளாஸ் டைமுங்க, சினை மாடு கன்று போடுறதுக்கு பார்த்திங்கன்னா வெறும் இருபது நாள் தான் இருந்துச்சு. இருபது நாளுங்கிறது பார்த்திங்கன்னா அது மடி வைக்கக்கூடிய டைமுங்க. அதாவது பால் கறவை நிறுத்தியிருப்போம். நிறுத்தினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாத காலங்களுக்கு அப்புறம் நான் ரெண்டு மாதம் நிறுத்துவேனுங்க. ரெண்டு மாதம் அறுபதுலேருந்து எழுபது நாள் நிறுத்துவேன். நிறுத்தி ஒரு முப்பது நாளுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மடி வைக்குங்க. அந்த வைக்கக்கூடிய டைம்லேங்க கன்று போடுறதுக்கு இருபது நாள் இருந்துச்சுங்க. இருபது நாள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் மடி வீக்கம் வந்ததுங்க. இந்த மாடு இப்போ கன்று போட்டு இருபது நாள் ஆச்சுங்க. நான் எதுக்காக இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த மருந்து மருத்துவம் பண்ணி அதை ரெடி பண்ணி கன்று போட்டதுக்கப்புறம் அந்த காம்பில் பழையபடிக்கு வந்து பால் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வீடியோ போடலாங்கிறதுக்காகவே நான் போடல. இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடி நார்மல் ஆகிடுச்சுங்க. ஆனால் நான் கவனிக்காமல் விட்டுருந்தேன்னா, இது மடி வைக்குது அப்படின்ட்டு அசால்ட்டாக விட்டுருந்தேன்னா அந்த மா அந்த காம்பு வந்து பட்டு போயிருக்குங்க. அந்த காம்பில் வந்து பாலே இருந்திருக்காது. பார்த்திங்கன்னா இந்த சைடு தான் ரெண்டு காம்புலையுமே மடி வீக்கம் வந்துச்சுங்க. இந்த கா இந்த காம்பில் தான் மடி வீக்கம் வந்தது. அது நம்ம எப்போதுமே கவனிச்சுக்கணுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் மடி வைக்கிறக்கு ஆரம்பிச்ச உடனே நாலு காம்புகளையும் வந்து ஒரு மடியோட நாலு அறைகளும் ஒரே மாதிரி வரணுங்க. அதாவது படுத்துட்டு இருந்து எந்திரிக்க எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் எச்சும் கம்மி இருக்கலாம். ஆனால் அது சரியாயிடணுங்க. சரியாகி நாலு காம்புகளும் ஒரே மாதிரி. இது பார்த்திங்கன்னா இது என்னோடய சினை மாடுங்க. இது கன்று போடக்கூடிய மாடு. இப்போ தான் மடி வச்சுட்டு இருக்குது. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குங்க. எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னாலே ஒரே மாதிரி இருக்குங்க. இப்போ இது நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம்ங்க. ஆனால் அந்த மாடில் அப்படி இல்லை. ஒரு ரெண்டு காம்பு மட்டும் தனியாக வீக்கம் இருந்துச்சுங்க. தனியாக அது தனியாகவே தெரிஞ்சுது. கொஞ்சம் அதிகமான வீக்கம். அதாவது மா பால் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடுகள் இருக்கக்கூடிய மடி வீக்கத்தை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் நாலு காம்பும் வந்து ஒரே ஈவனாக இருக்காதுங்க, ஒரே சமமாக இருக்காது. கொஞ்சம் வந்து ஒரு சைடு அதிகமாக ஒரு சைடு கம்மியாக நிரந்தரமாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டு மூணு நாள் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. சரி என்னவா இருக்குன்னு சொல்லி பாலை கறந்து பார்க்கலான்ட்டு கறந்ததுங்க. இருபது நாள் இருக்கும்போது நீங்கள் பாலை கறந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதாவது கெட்டியாக இருக்கக்கூடிய தன்மை மாதிரி கொஞ்சம் தண்ணியாட்டம் மாறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அப்போ தான் பால் வந்து உங்களுக்கு மாறுங்க. அப்படி கறக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா மூணு காம்பில் ஒரு மாரையும் அந்த வீக்கம் இருக்கக்கூடிய ஒரு மா ஒரு காம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேன் மாதிரி வந்ததுங்க. தேனோட அமைப்பு மஞ்சள் கலந்த மாதிரி அவங்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. சந்தேகமாகி என்னோடய மருத்துவர் அணுகுனேன். மரு ஏன்னா சென மாடு இல்லைங்களா, சென மாட்டுக்கு வந்து நாம் தெரியாமல் ஒரு மருத்துவம் பண்ணிடக்கூடாதுங்க. தெரியாமல் பண்ணிட்டால் அது சிக்கலாக போயிடும், அது கன்றுக்குட்டிக்கு ஆபத்தாக போயிருங்க. அப்போது மருத்துவர் அணுகுனேன். மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாத்திரை ஒரு மருந்து கொடுத்தாரு. அதை பயன்படுத்தும் போது சுத்தமாகவே ரெடி ஆகிடுச்சிங்க. அப்போ பயன்படுத்தும் போது சுத்தமாக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ அதனோட கன்றுக்குட்டிங்க இருபது நாள் கன்றுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. மாடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. மாடும் பழையபடிக்கு பால் கறக்குதுங்க. இதுக்கு என்ன மருத்துவம்னு இப்போ சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஆனால் இந்த மருத்துவத்தை வந்து நான் சொல்கிறாங்கிற காட்டிலும் நீங்கள் சினை மாடுகளுக்கு பயன்படுத்தும் போது முடிந்த அளவு உங்களோட கைதேர்ந்து நல்லா மருத்துவரை அணுகிட்டு பயன்படுத்திக்கிங்க. நான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவத்தில் முழுமையாக குணமடைஞ்சால் மட்டும்தான் அந்த வீடியோ போடுவேன் உங்களுக்கு. ஆனால் இருப்பினும் நான் சொல்கிறது என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் மருத்துவரை நீங்கள் ஒரு முறை ஆலோசனை பண்ணிவிட்டு பயன்படுத்திக்கிங்க, அதுவே நல்லதாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் என்னோடய மருத்துவர் கேட்கும்போது அவர் ஒரு ரெண்டு மருந்து எனக்கு சொன்னாருங்க. அதாவது மடிக்கு வந்து மடிநோயை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுக்கு வந்து இது ரெண்டு மாத்திரைங்க. இதில் ஒரு ரெண்டு மாத்திரைங்க, நேராக ஒன்று, அதாவது இன்றைக்கி காலையில் ஒன்று, நாளைக்கு காலையில் ஒன்றுங்க, அந்த மாதிரி நேராக ஒன்று. இன்னொரு பார்த்தீங்கன்னா அப்போ காய்ச்சல் வருங்க. காய்ச்சல் ஆன்டிபயாட்டிக் வேண்டி மெலாக்சிமம் சொல்லிங்க. செனமாட்டுக்கு மெலாக்சிமம் மட்டும் கொடுக்கணுங்க, மெலோ நக்ஸ் கொடுக்கக்கூடாதுங்க. அது நீங்கள் நீங்கள் மருத்துவர் அணுகிக்கிங்க, அதுதான் நல்லது. சினை மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய காய்ச்சல் மாத்திரைங்க. ஒரு வேளைக்கு ஒரு மாத்திரை, நாலு வேளைக்கு நாலு மாத்திரைங்க. இது நாலு மாத்திரை. இது பார்த்திங்கன்னா ரெண்டு மாத்திரை வரும். இது வந்து காலையில் ஒன்று, அடுத்த நாள் காலையில் ஒன்றுங்க. அப்புறம் எந்த காம்பு வீக்கமாக இருக்கோ அந்த காம்பில் நாலு டியூப்புங்க. நாலு டியூப் வந்து வேலைக்கு ஒரு டியூப்புங்க. க்ரீன் கலர் டியூப் உங்களுக்கு தெரியும். நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கனாலே அவங்க இந்த க்ரீன் கலர் டியூப் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. இது அதிகமாக இருக்குது மெடிக்கல் ஷாப்லேயே அதிகமாக இருக்குது போகிறதுங்க. ஏன்னா ரொம்ப ஹாட்டான மருந்து. நான் ஏ நான் மற்ற மாடுகளுக்கு கறவையில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய மருந்து வேறீங்க. ஆனால் அது சினை மாடுங்கிறனால ரொம்ப ஹாட்டாக கொடுக்கலாமா என்னென்னு எனக்கு தெரியாதனால ஒரு சந்தேகத்தில் மருத்துவர் அணுகும்போது மருத்துவர் இந்த மருந்தை பரிந்துரை பண்ணார். அப்புறம் அதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குடு ஒரு ஒரு வேளை டியூப் போட்டுட்டுங்க, காம்பில் போட்டுட்டு அடுத்த வேளை போடும்போது அந்த காம்பில் இருக்கக்கூடிய பாலை சுத்தமாக கறந்துடணுங்க, அந்த காம்பில் இருக்கிற பாலை மட்டும். அதே மாதிரி நாலு வேளை போ போட்டுட்டு மறுபடியும் ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாலு காம்புமே பால் வந்து எப்படி வருதோ ஒரே மாதிரி இருந்துச்சுங்க. அந்த காம்பில் என்ன கலரில் வருதோ நல்லா இருக்கக்கூடிய மாடில் அதே மாதிரி வந்துச்சுங்க. அப்போ பூரணமாகவே அந்த வீக்கமெல்லாம் கம்மியாயிடுச்சு. கம்மியானதுக்கப்புறம் அப்புறம் மடி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுதுங்க. மடி வச்சு நல்லபடியாக கன்று போட்டுச்சு. நல்லா கிடாரி கன்றுங்க, இருபது நாளத்த கன்று. மாடு சின்ன மாடுங்க, ஆனால் கன்று எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னா, மடிநோய் வந்து மாட்டோட சினை பருவத்திலையும் வருமுங்க. அதாவது சினை, அதாவது கறவை விட்டதுக்கப்புறம் கூட வருமுங்க. அங்கே பால் கறந்துட்டு இருக்கையில் தான் வருங்கிறது கிடையாது. பால் கறந்து முடிஞ்சு நீங்கள் பாலை வந்து வத்தர குட்டதுக்கப்புறமும் கறக்காமல் விட்டதுக்கப்புறம் வந்து மடிநோய் வருமுங்க. அதை நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பார்க்கலின்னா கண்டிப்பாக அந்த மடி பட்டு போயிருங்க. பட்டு போனால் அடுத்த ஈத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பால் இருக்காது. மாட்டில் வரக்கூடிய லாபமும் போயிடும். திருப்பி அதை விக் விற்பனை செஞ்சு போதும் பெருத்த நட்டத்தை நாம் சந் சந்திச்சிருவோங்க. ஆகையால் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, பால் வத்தறதுக்கு விட்டதுக்கப்புறம் மடி ஒரு சைடாக வீக்கமாக இருக்கா, இல்லை ஒரு காம்பு மட்டும் வீக்கமாக இருக்கா, என்ன என்னங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் கன்று போடுற வரைக்கும் கவனமாக பார்த்துக்கணுங்க. கால்நடைகளை எவ்வளோ தூரம் நம்ம கவனமாக பார்த்துக்கிறோமோ அந்தளவு தான் நம்மளுக்கு லாபம் இருக்குமே தவிர, கவனமாக பார்க்காம நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா உண்மையிலேயே நம்ம ஒரு பெருத்த நட்டத்தை தான் சந்திப்போங்க. நன்றி நண்பர்களே. நான் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே என்னோடய அனுபவத்தில் நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கணும் அதை மட்டும் தான் உங்களுக்கு உங்கள் கூட பகிர்ந்துட்டுருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாமுங்க. இந்த வீடியோவில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்கலாங்க. ஏன்னா நிறையா நண்பர்கள் நிறையா பக்கம் இருந்து எனக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கரெக்டான ஒரு பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். அந்த நாங்கள் சொல்கிறத கேட்டு ப பயனடைஞ்சவங்க நிறையா இருக்காங்க. எல்லாருமே பயனடைந்தவங்க தானேங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.